ஆயுஷ் சொல்லுங்கள் அனைத்து பணிவான வணக்கங்கள். இது ஒரு மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மற்றும் கோரிக்கை சார்ந்த ஒரு காணொளி. வெல்ஃபேர் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் 30/5/2017 அரசாணை 21. இது வந்து Rights of Person with Disability Act 2016, மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் 2016 பிரிவு 34, இதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அரசாணை. இதில் என்ன இருக்குன்னா, ஆரம்பத்தில் மாற்றுத்திறனாளிகளும் 3% இடஒதுக்கீடு தான் அரசு பள்ளிகளிலும் அரசு நிறுவனங்களும் அரசு நடத்தப்படும் நிறுவனங்களும் இருந்திருக்கு. அதன் பிறகு 3லேருந்து 4% உயர்த்தப்பட்டதே இந்த பர்சன் வித் டிசபிலிட்டி ஆக்ட் 2016 தான். ஸோ இதில் கிளியராக என்ன கொடுக்குறாங்கன்னா, இப்போ செகண்ட் பேராகிராஃப் கொடுக்குறாங்க. லாஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட் பாருங்கள். The reservation of different abled person from 3% 4% in provide to the reservation public sector and public service and board and corporation, education institution, everything அப்படின்னு எடுத்துகிட்டு வராங்க. இல்லை, நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு தற்போதுக்கு 4% இடஒதுக்கீடு அரசு நிறுவனங்களில் பணி செய்பவர்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே மத்திய அரசாங்கத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அரசு கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்கு 5% இடஒதுக்கீடு இருக்குது. கல்வி நிறுவனங்களில் 5% இடஒதுக்கீடு கொடுக்கும் பட்சத்தில் அந்த கல்வி நிறுவனத்திலிருந்து படிச்சுட்டு வேலைக்கு வரும் பொழுது 1% குறைக்கப்படுது. இது முற்றிலும் முரண்பாடான ஒரு விஷயமா என்னளவிலும் தெரியுது. என்னை சார்ந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் உறவுகளும் இதை என்கிட்ட கோரிக்கையை வலியுறுத்தியிருக்காங்க. உண்மை தானே, படிக்கும் பொழுது 5% இடஒதுக்கீடு கல்வி நிறுவனங்களில் கொடுக்குறாங்க. இப்போதைக்கு கல்வி நிறுவனங்கள் மாற்றுத்திறனாளிகள் 5% இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது, அப்போ அவங்க பணிக்கு வரும் பொழுது அதை விட கூடுதலாக கொடுக்கறது தானே ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒன்று கூடுதலாக கொடுக்கணும், இல்லை அதே வகையில் கொடுக்கணும். ஆனால் இங்கே பணிக்கு வரும்போது 4% கொடுத்துருக்குன்றது முரண்பாடான ஒரு செய்தி. இதை வந்து சமூக ஆர்வலர்களும் சமூக நலன் விரும்பிகள் மற்றும் கல்வியாளர்கள், சமூக சேவகர்கள் எல்லாம் இதெல்லாம் ஒரு கருத்தில் கொண்டு இது ஒரு கோரிக்கையாக எடுத்துகிட்டு போயிட்டு கண்டிப்பாக நிறைவேற்றணும். அதே மாதிரி இதில் ஒரு பரிந்துரையும் கூட, மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கும் போது இந்த 4 கேட்டகரிக்குள்ளே வரும்போது ஒவ்வொரு கேட்டகரி 1% தான் கொடுக்குறாங்க. அந்த ஒரு பணியிடம் கிடைக்கிறதே மிக அரிதாக இருக்குது. ஏன்னா இப்போ பணியிடங்கள் வரதே வந்து 50, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 50, 100, 150 தான் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கல்லூரியில் 100 பேராசிரியர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அதில் 4% மட்டும்தான் மாற்றுத்திறனாளி ஒதுக்குறாங்க. 4%மும் வந்து தனித்தனியாக பிரிஞ்சுது. ஒரு பிளைண்டு, ஒரு டெஃப், ஒரு லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி, ஒரு மல்டிபிள் டிஸார்டர் பிரிக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த ஒரு பணியிடத்திற்கு கிட்டத்தட்ட 30லேருந்து 50 ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் போட்டிடுறாங்க. இது மிகவும் குறைவான ஒரு ஒதுக்கீடு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த 1% ரிசர்வேஷன் என்பதை கண்டிப்பாக கூட்டணும். ஏன்னா பள்ளி காலத்தை தாண்டி கல்லூரியில் படிக்க 5% கொடுக்குறாங்கன்னா அப்போ இதையும் மாற்றி தான் ஆகணும்.
இப்போ ஒரு கல்வி நிறுவனத்தில் மாணவர்கள் படிப்பதற்கு 5% ஒதுக்கீடு பண்ணும் பொழுது, அதே கல்லூரியில் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வேலை செய்ய வராங்கன்னா அங்கேயும் 5% கொடுக்கலாம், அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம். இதில் ஆயிஷாவோட பரிந்துரை என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அதிகபட்சம் 3% உயர்த்தலாம், குறைந்தபட்சம் 2% வரையும் உயர்த்தி கொடுக்குறதா நல்லது. இப்போது அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியும் 3% வரையும் உயர்த்தினாங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒட்டுமொத்த அரசு பணியில் 12% வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது மாற்றுத்திறனாளிங்க வேலையில்லாத திண்டாட்டம், வேலையில்லாத நிலையை ஒழிக்க முடியும். அதில் மிக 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 விரைவில் ஒழிக்க முடியும் இந்த மாதிரி ஒரு ரிசர்வேஷனை கொடுக்கும் பொழுது. அதுலேயும் இல்லை இது வந்து நிதிநிலை, இது வந்து இதெல்லாம் சட்ட சிக்கல் அப்படி இருக்குன்னா, இன்னும் பழைய மெத்தடை இதெல்லாம் 2016 சொன்னது, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24 ஆயிடுச்சு. நம்ம 8 வருஷம் கடந்து, இப்போ 8 வருடம் கடந்து வந்த நிலைக்கு இருக்கிற நிலையில் என்ன பண்ணலாம்? இதை சராசரியாக ஒவ்வொரு பிரிவினருக்கும் 1% கூட்டினா கூட மிக சந்தோஷமாக இருக்கும். Blind and low vision 2%, deaf and hard hearing 2%, locomotor disability 2%, autism intellectual multiple disability இது ஒரு 2. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு 8% இடஒதுக்கீடு பெற்று தந்தால் மட்டுமே தமிழகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளோட வேலையில்லா பிரச்சனையை வந்து தீர்க்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே இந்த காணொலி வழியாக அத்தனை மாற்றுத்திறனாளிகள், ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்தின் மாற்றுத்திறனாளிகள் சார்பாக கேட்கின்ற கோரிக்கை என்ன என்றால், 4% இடஒதுக்கீடை சமமாக எல்லாருக்கும் ஒவ்வொரு சதவீதம் உயர்த்தி 8% மாற்றுமாறு தமிழக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். அதையும் தாண்டி மாற்று நல வாரியத்துறையும் கேட்டுக்கிறோம். இது வந்து குறைந்தபட்ச கோரிக்கை. அதிகபட்ச கோரிக்கை என்னென்னா, ஒவ்வொரு பிரிவினருக்கும் 3% வரையும் உயர்த்தினால் மிக விரைவாக, இது மாவட்ட ஆட்சியருக்கும் விடுக்கப்படுகின்ற ஒரு கோரிக்கை தான். ஒவ்வொரு மாவட்டத்தில் கலெக்டருக்கும் விடுக்கப்பட்ட கோரிக்கை, மாற்றுத்திறனாளி நலத்துறை வாரிய அமைச்சருக்கும் விடுக்கின்ற கோரிக்கை தான். ஒவ்வொரு பிரிவினருக்கும் 3% அளவில் உயர்த்தும் பொழுது கண்டிப்பாக அது 12% மாறும். ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு குறைந்தபட்சம் 8%மும் அதிகபட்சம் 12% இட ஒதுக்கீடு வழங்கினாங்கன்னா நாட்டில் உள்ள, அதுவும் பர்டிகுலர் தமிழ்நாட்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகளோட வேலையில்லா அந்த திண்டாட்டம், வேலையில்லாத ஒரு அவல நிலை வந்து மிக விரைவில் தீர்க்கப்படும். இது இந்தியாவிலே தமிழகம் வந்து ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாறும் என்பது நிதர்சனமான ஒரு கருத்து.
இதை இந்த கருத்தை வந்து அத்தனை மாற்றுத்திறனாளிகிட்டையும் சேருங்க. இந்த மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் பார்த்துட்டு உங்களோட வச்சுக்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட வச்சுக்காமல் உங்களை சார்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள். இது நம்முடைய அரசாங்கத்தின் அலுவலக ரீதியாக இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்தோட கலெக்டர்ஸு, மாற்று நலத்துறை வாரியோட அமைச்சர் மற்றும் நம்முடைய தமிழகத்தை அரசை நடத்துகின்ற முதலமைச்சர், இவங்களோட பார்வைக்கு போய் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாற்றம் நிகழும். இந்த காணொலி வழியாக கேட்கின்ற கோரிக்கை என்னவென்றால், மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த அரசு பணிகளோ இடஒதுக்கீடு 4% என்பதை 8% மாற்ற வேண்டும். ஒவ்வொரு பிரிவினருக்கும் 2-2% சரிசமமாக உயர்த்த வேண்டும் என்பது ஒருவான கோரிக்கை. அதைவிட அதிகபட்ச கோரிக்கை என்றால் ஒவ்வொரு பிரிவினருக்கும் 3% என்ற அளவில் உயர்த்தினால் 12% என்ற அளவில் உயரும். இது யாருக்கும் எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தாது என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய சமுதாயத்தில் அனைவருக்கும் சமநீதி இருப்பதனால இவர்கள் எங்கேயோ ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்களாக 1% ஒரே ஒரு பணியிடத்திற்கு 50 நபர்கள் போட்டியிடுகின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கின்றது. ஒரு பணியிடம் ஒதுக்கப்படும் பொழுது கிட்டத்தட்ட 49 மாற்றுத்திறனாளிகள் வேலைவாய்ப்பை இழக்கிறார்கள். மீண்டும் அடுத்த ஒரு வருடம் காத்துட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு 5 பணியிடம் ஒதுக்கும் பொழுது சராசரியாக 150 பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் இல்லை சாதாரண நபர்கள் அந்த இடத்துல போட்டி போடும் நிலைமை போட்டித்தல நிலவுகிறது. அப்போ 5 பணியிடத்திற்கு 150 பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் போட்டியிடும் பொழுது 145 மாற்றுத்திறனாளிகள் வேலை வாய்ப்பை இழக்கிறாங்க. திரும்பவும் ஒரு வருஷம் காத்துட்ருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அது மாற்றுத்திறனாளிகள் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகுதே தவிர குறையும் மாதிரி இல்லை. இதனால் வலுவான கோரிக்கை, காலங்கள் மாறுகிறது, எல்லா ரிசர்வேஷனும் மாறிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா காலங்கள் மாறுகிறது, அதுக்கேற்ற மாதிரி தேவைகளும் மாறுகிறது. மாற்றுத்திறனாளிகளோட நலவாழ்வு காக்கப்பட வேண்டும் என்றால் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, எஸ்சி பிரிவினர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 18% ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. எஸ்சி பிரிவினர் 18% ஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது அதை உட்பிரிவு எஸ்சிஏ அருந்ததியருக்கு என்ன பண்ணுறாங்க, 3% உள் ஒதுக்கீடு தராங்க. 15 ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கும் அருந்ததியருக்கு 3% ஒதுக்கீடு கூட உள் ஒதுக்கீடே 3% இருக்குது. அதே போல் பேக்வேர்டு கிளாஸ் பிசிஎம்மில் போய் பார்க்கும்போது ஒட்டுமொத்த 30%-ல் பிசி முஸ்லீம் 3.5% ஒதுக்கீடு தராங்க. அப்போது பிற்படுத்தப்பட்ட துறையில் பேக்வேர்டு கிளாஸில் 3.5% பிசி முஸ்லீமுக்கு ஒதுக்கும் பொழுது அது அதிகபட்ச உள் ஒதுக்கீடாக இருக்குது. அதே மாதிரி எஸ்சி ஷெட்யூல்டு காஸ்ட்டில் உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே உட்பிரிவு அருந்ததியருக்கு 3% உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இங்கே மாற்றுத்திறனாளிக்குள்ளே வரும் பொழுது 4% தான் இருக்குது. இந்த 4% உள் ஒதுக்கீடெல்லாம் வேணாம், சரிசமமாக எல்லாருக்குமே 2% கூட்டி 8% மாற்றினால் மிக சந்தோஷம். இல்லை அருந்ததியர்கள், ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியருக்கு கொடுத்த 3% ஒதுக்கீடு கூட இங்கே ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் 3% ஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள அத்தனை மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களும் அந்த மாற்றுத்திறனாளிகளும் என்றென்றும் தமிழக அரசுக்கு கடமைப்பட்டு இருப்பார்கள். சிறந்த ஒரு பொது சேவையும் கல்வி சேவையும் செய்வார்கள் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற மாற்றுத்திறனாளிகள் யாராவது இருந்தால் உங்களுடைய மேலான கருத்துக்களையும் உங்களுடைய தேவைகளையும் இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க உங்கள் உரிமைக்காக பேசப்பட்ட ஒரு காணொளி. இந்த காணொலியை வந்து நீங்கள் பார்த்துட்டு கடந்து போயிடாதீங்க. இது அத்தனை மாற்றுத்திறனாளிகளும் கொண்டு சேருங்க. அரசு துறை அதிகாரிகளும் தெரியட்டும். இந்த வீடியோவில் கொடுக்கின்ற கோரிக்கை இது வந்து ஏற்புடையதாக இருந்தால் கண்டிப்பாக அதை செயல்படுத்துவாங்க. இன்னும் சொல்கிறேன், இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் போடுங்க. உங்களுடைய தேவைகள் என்ன, இது சரியான கோரிக்கையா, இது சரியான கோரிக்கை என்பதையும் பதிவு பண்ணுங்கள். இல்லை அதிகபட்ச கோரிக்கை எதுவாக இருந்தாலும் கேட்கலாம். ஆயிஷான் வழியாக நான் கேட்கின்ற கோரிக்கை 4% 8% உயர்த்தலாம் என்றது ஒரு முதல் கோரிக்கை, குறைந்தபட்ச ஒரு கோரிக்கை. அதிகபட்ச ஒரு கோரிக்கை 12%. ஒவ்வொரு பிரிவினருக்கும் உட்பிரிவினருக்கும் 3 3 உயர்த்தணும் அப்படின்றது தான் ஒரு நோக்கம். ஓகே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான உரிமைகள் மற்றும் வழிகாட்டுதல் அதுவும் ஒரு பகுதியாக இந்த சேனலில் செயல்படும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவல் மற்றும் கோரிக்கைகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த காணொலி சந்திக்கும் உங்களை விடைபெறுவது நான் உங்கள் ஆனந்த் சார்.